Thamizhar desam உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். செஞ்சிக்கோட்டையை திருடும் மராட்டியர்கள் கடும் கோபத்துடன் அண்ணன் சீமான் கண்டு கொள்ளாத திராவிட மாடல். இந்த தலைப்பில் இந்த காணொலியை நம்ம தெளிவாக காண இருக்கோம். வெறும் ஒரு சிறிய காணொலி மட்டும் கிடையாது, செஞ்சிக்கோட்டையுடைய தொடக்கம் முதல் இப்போ வரைக்கும் இருக்க வரலாற்றை நான் உங்கள் முன்னாடி தெளிவுபடுத்த போகிறேன். அதனால் காணொலியை முழுக்க பாருங்கள். அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் முழு வரலாறையுமே பதிவு செய்திருக்காங்க. அந்த வரலாற்றை தெரிவதற்கு முன்னாடி இந்த விஷயத்தை இப்போ பேசுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, பன்னாட்டு நிறுவனமான யுனெஸ்கோ நிறுவனம், உலக பாரம்பரிய நினைவு சின்னங்கள்லாம் அங்கீகரிக்கக்கூடிய அந்த நிறுவனம் செஞ்சிக்கோட்டையை அங்கீகரிச்சிருக்காங்கன்ட்டு சமீபத்தில் செய்தி பார்த்துருப்பீங்க. அது அனைத்து தமிழர்களுக்கும் மகிழ்வை தந்தது. ஆனால் மன்னர் சிவாஜியுடைய, அதாவது மராட்டிய மன்னர் சிவாஜி இருக்கார்ல, அவருடைய பனிரெண்டு கோட்டைகளில் ஒன்றாக சேர்த்து நம்மளுடைய செஞ்சிக்கோட்டையும் அறிவிச்சிருக்காங்க. இது எவ்வளவு சூழ்ச்சியான வேலை, தமிழர்களுக்கு எதிராக செய்யக்கூடிய ஒரு பச்சை துரோகம். இது வந்து பார்த்திங்கன்னா மராட்டிய மாநில அரசும் அதற்கு இந்திய ஒன்றிய அரசும் துணை நிற்பதுங்கிறது நமக்கு தெரிந்தது. ஆனால் திராவிட மாடல் அரசு சிறிதும் தமிழ் மக்களுடைய உணர்வு இல்லாமல் இதை அப்படியே வந்து கண்டுக்காமல் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு பச்சை துரோகம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்திருக்காங்க. இந்த செஞ்சிக்கோட்டை அப்படிங்கிறது தொல் தமிழ் மன்னர்களால் உருவாக்கப்பட்டது. இதனை வந்து பார்த்திங்கன்னா சேர சோழ பாண்டியர்களே மிகப்பெரிய அளவிற்கு வியந்து பார்த்த ஒரு கோட்டை. அதற்கான நிறைய சான்றுகளே நம்மக்கிட்ட இருக்குது. ஒட்டக்கூத்தர் எழுதிய மூவருலா நூலில் வந்து பார்த்திங்கன்னா வலிமையான மதில்களை கொண்ட கோட்டையும் வலிய போர் யானைகளையும் கொண்டவன் மன்னர் செஞ்சியார்கோன் காடவன் அப்படின்னு வியந்து பாராட்டியிருக்காங்க. இவ்வளவு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்கதை ரொம்ப இலகுவாக எடுத்துக்கிட்டு போயிடலான்னு மராட்டியர்கள் நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த திராவிட மாடல் அரசும் தலையாட்டிக்கிட்டு கம்முன்னு இருக்குது. சரி, இப்போ நம்ம வரலாற்றுக்கு வருவோம். செஞ்சிக்கோட்டை அப்படிங்கிறது கிபி ஆயிரத்து நூற்றி தொண்ணூறு முதல் மன்னர் ஆனந்த கோனும், கிபி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது முதல் மன்னர் கிருஷ்ணகோனும், கிபி ஆயிரத்தி இரநூத்தி எழுபது முதல் மன்னர் கோனேரி கோனும், அதன் பிறகு அவருடைய வாரிசுகள் மன்னர் கோவிந்தகோன், மன்னர் வலியகோன், மன்னர் கோட்டியங்கோன் ஆகியோர் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா ஆண்டிருக்காங்க. அந்த அளவுக்கு நமக்கு வரலாறு இருக்குது. அதன் பிறகுதான் விஜயநகர நாயக்கர்கள், மராட்டியர்கள், முகலாயர், ஆற்காடு நவாபுகள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர் ஆகியோருடைய ஆளுகையில் மாறி மாறி வந்திருக்கு. நாயக்க மன்னர்களிடமிருந்து செஞ்சியை பிஜப்பூர் சுல்தான் அவர்கள் வந்து ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்து ஒம்போதில் கைப்பற்றார். இருபத்தி எட்டு ஆண்டுகள் பிஜப்பூர் சுல்தான் ஆட்சிக்கு பிறகு ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஏழாம் ஆண்டு மராட்டிய மன்னர் சிவாஜி அந்த செஞ்சிக்கோட்டையை கைப்பற்றி தன்னுடைய அரசுடன் இணைத்து கொள்கிறார். ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் செஞ்சிக்கோட்டை முகலாயர் வசம் வந்தது. முகலாயர் மன்னர் அவுரங்கசீப் வந்து செஞ்சிக்கோட்டையுடைய தலைவராக ராஜபுத்திரரான சருங் சிங்கை நியமித்தார்.
ஆயிரத்தி எழுநூற்றி பதினாலில் சருங் சிங் இறந்த பிறகு அந்த பட்டத்திற்கு அவருடைய மகன் தேசிங்கு ஆற்காடு நவாப் உடனான போரில் வீர மரணம் அடைந்ததால் செஞ்சிக்கோட்டை ஆற்காடு நவாப் ஆளுகையுடைய கீழ் வந்தது. அதன் பிறகு செஞ்சிக்கோட்டையானது பிரெஞ்சுக்காரர்கள் ஆங்கிலேயர்களுடைய ஆளுகையில் மாறி வந்திருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் ஐதர் அலி செஞ்சிக்கோட்டையை கைப்பற்றி இறுதியாக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் கோட்டை ஆங்கிலேயர் வசம் போனது. மராட்டியர்கள் இந்த கோட்டையை ஆண்டது வெறும் இருபத்தி இரண்டு ஆண்டுகள். அதிலும் எட்டு ஆண்டுகள் செஞ்சிக்கோட்டையை முகலாயர்கள் முற்றுகையில் வைத்திருந்தாங்க. மராட்டியர்கள் செஞ்சிக்கோட்டையின் வலிமையான கட்டுமானங்கள் மேற்கொண்டதற்கான எந்தவித ஆதாரங்களும் கிடையாது. மராத்தியரை விடவும் அதிக ஆண்டுகள் செஞ்சிக்கோட்டையை நாயக்கர் மன்னரும் ஆற்காடு நவாபும் பிஜப்பூர் சுல்தானும் முகலாயரும் ஆங்கிலேயரும் மாறி மாறி படையெடுத்து வந்து ஆண்டுள்ளனர். ஆனால் உண்மையிலே செஞ்சிக்கோட்டையானது தலைமுறை தலைமுறையாக அம்மண்ணை ஆண்ட பூர்வக்குடி தமிழ் மன்னனாகிய கோனேரி கோன் முன்னோர்களின் சொந்தமானது என்று வரலாற்றில் பதிய வேண்டும். செஞ்சியுடைய வரலாறு சிறப்பு வாய்ந்து அமைந்திருக்கிறது. மூன்று மலைகள் இணைத்து ஆயிரத்தி இரநூறு ஏக்கர் பரப்பளவில் பனிரெண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள மதில் சுவருடன் எண்பது அடி அகலமும் உள்ள அகழிகளுடன் எட்நூறு அடி உயர மலை உச்சியில் கிபி ஆயிரத்து நூற்றி பத்தாம் ஆண்டே காடவக்கோன் வாரிசுகளிலே வலிமை வாய்ந்த செஞ்சிக்கோட்டை கட்டப்பட்டது என்பதே வரலாற்று பேருண்மையாகும். ஆனால் வரலாற்றை துளைத்துவிட்டு ஆதரவற்று நிற்கக்கூடிய தமிழினத்திற்கு செஞ்சி பகுதியுள்ள குப்பம் கோனேரி குப்பம் என்றும் கோட்டைக்கு தேசிங்கராஜா கோட்டை என்றும் அழைப்பதை அமைதியாக அனுமதித்ததன் விளைவே தற்போது செஞ்சிக்கோட்டை மராத்தியர்களுக்கு சொந்தமானது என்று சொந்தம் கொண்டாடும் அளவிற்கு மோசமான ஒரு வரலாற்று இழி நிலையை எட்டியுள்ளோம். தமிழ் நிலத்தில் தமிழர்கள் மூதாதை அரசாண்ட செஞ்சிக்கோட்டை தமிழர்களின் பாரம்பரிய சொத்தாகும். அதனை மராட்டியர்கள் கோட்டை போல பொய்யாக வரலாற்றை புனைந்து அதற்கு பன்னாட்டு நிறுவனத்துடைய அங்கீகாரத்தை பெற முயல்கிறது மராத்திய மாநில அரசும் அதற்கு முயற்சிப்பதுங்கிறதே ஒரு அப்பட்டமான வரலாற்று திரிவாகும். தமிழர் வரலாற்றை இழிவுபடுத்தி தமிழர் கோட்டையை அயலாரின் கோட்டை என்று அடையாளப்படுத்துவதை தமிழ்நாடு அரசு எப்படி அனுமதிக்கிறது? செஞ்சிக்கோட்டை மராட்டியரின் கோட்டை என்ற அந்த வரலாற்று புரட்டிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்து வழிமொழிந்திருக்கிறதுங்கிறது வெட்கக்கேடானது. கீழடி மட்டும்தான் தமிழர் அடையாளமா? செஞ்சிக்கோட்டை தமிழர் அடையாளம் இல்லையா? அது எப்படி மராத்தியருடையது? எப்படி திமுக அரசு இதை ஏற்கிறது? மராத்திய பாஜக அரசும் இந்திய ஒன்றிய பாஜக அரசும் இணைந்து முன்னெடுத்துள்ள கூட்டு சதி தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசு துணை போவது தமிழர்களுக்கு இழைத்துள்ள பச்சை துரோகம். இதுதான் திமுக அரசு பாஜகவை எதிர்க்கக்கூடிய முறையா? ஆகவே தமிழர்களின் சொந்தமான செஞ்சிக்கோட்டையை மராத்தியர்களின் கோட்டை என யுனெஸ்கோ நிறுவனம் மூலம் அறிவிக்கும் முயற்சியை இந்திய ஒன்றிய அரசு உடனடியாக கைவிட வேண்டும். தமிழர் வரலாற்றை திரிக்கும் இந்த கொடும் செயலுக்கு தமிழ்நாடு அரசு உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறியுள்ளார். இந்த வரலாற்று கொடும் துயரத்தை பற்றி உங்களது பார்வைகள் என்னங்கிறதையும் பின்னோட்டத்தில் பதிவிட்டு விடுங்க.